ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் நாயன்மார்கள் வாழ்ந்தார்கள், நிறைய பாடினார்கள், பக்தி இலக்கியம் செழித்தது. ஆனால் காலப்போக்கில் மறுபடியும் ஏதாவது ஒன்று ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போய் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் மனிதர்களுடைய அந்த பெர்சிவியரன்ஸ் இல்லை இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி குறைஞ்சு போன நிலையில சோழ மன்னர்கள் ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில் எங்கேயோ யாரோ பாடக்கூடிய அந்த பாடல்கள், அந்த பாடல்கள்ல இருந்து கிடைச்ச சங்கதியை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி தேவாரம் இருந்திருக்கணும், அது எங்க கிடைக்கும்னு தேடி கண்டுபிடித்து மீண்டும் அவை தொகுக்கப்பட்டன அப்படிங்கிறது தான் வரலாறு. நமக்கெல்லாம் தெரியும், நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், திரைப்படம் வரைக்கும் கூட வந்த விஷயம். ராஜராஜ சோழ மாமன்னருக்கு திருமுறை மீட்ட சோழன், திருமுறை கண்ட சோழன் என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. நாயன்மார்கள் பாடிய பாடல்கள் காலப்போக்குல வழக்கத்திலிருந்து போயிடுத்து. வழக்கத்திலேருந்து போயிடுத்துன்னா முழுசா போகல, எங்கேயாவது ஒன்னு ரெண்டு குடும்பங்கள்ல அதை பாடிக்கொண்டிருந்தார்கள். ஆனா பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல பாடப்பட்டவை என்ற நிலையில அவை இருக்கல. அப்போ ராஜராஜ சோழன் அவைக்கு வந்த சில பேர் தேவார பாடல்கள்ல இருந்து ஒன்னு ரெண்டு பாடல்களை பாடுகிறார்கள். கலைகள் ஆர்வம் கொண்டிருந்த அந்த மன்னன் காதுல அந்த பாடல்கள் விழுகின்றன. கேட்டா ரொம்ப நல்ல தமிழா இருக்கே, இந்த தமிழ்ல சொல்லி இருக்கிற விஷயமும் ரொம்ப உயர்ந்ததா இருக்கே, இது என்ன பாட்டு அப்படின்னு கேட்க, இது ஏதோ எங்க குடும்பத்துல காலங்காலமா எங்க தாத்தா பாடி எங்க அப்பா பாடி நானும் பாடுறேன், இது தேவாரம்னு சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்ல போக அது என்ன அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கணுங்கிற ஆசை மன்னனுக்கு வந்ததாம். ராஜராஜ சோழ மன்னனும் அவனுடைய தமக்கையார் குந்தவை நாச்சியாருமாக சேர்ந்து இதை தேட அதே காலகட்டத்துல திருநாரையூருங்கிற ஊர்ல ஒரு சின்ன பிள்ளை, வயதில் இளையவர், ஆனா அவர் ஏதோ அந்த ஊர் பிள்ளையாரோட பேசுறாராம். பிரபலமாயிடும் இல்லையா, பிள்ளையாரோட பேசுறார், பிள்ளையார் அவர் சொன்னதுக்கெல்லாம் பதில் சொல்றார், அவருக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறார். யாரு? பிள்ளையார் பாடம் சொல்லி கொடுக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்தா பிரபலமாயிடும் இல்லையா. அப்படி அந்த பிள்ளையை பற்றி பிரபலமான செய்திகள் மன்னனுடைய காதில் விழ, சரி நாம இந்த பாட்டெல்லாம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படுறோம், அப்போ அவர்கிட்ட போய் கேட்போம், கடவுளே அவர்கிட்ட பேசுறாருன்னு சொன்னா அவரால் சொல்ல முடியும், அவர்கிட்ட போய் கேட்போம்னு வந்து கேட்டு அவர் எனக்கு தெரியாது, அந்த பிள்ளையார்கிட்டயே போய் கேட்கலாம். இந்த பிள்ளையாருக்கு பொல்லா பிள்ளையார்னு பேரு. பொல்லா பிள்ளையார்னா ரொம்ப பொல்லாதவர்னு அர்த்தம் இல்லை. சில ஸ்லோகங்கள்லயே சில வார்த்தைகள் அர்த்தம் தெரியாம மாறி போயிடுறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தை இது. பொல்லா பிள்ளையார். ரொம்ப கரெக்டா சொன்னா அவள் அப்படிங்கிறதுக்கு போடுற அந்த லகரம் போடணும், பொல்லா பிள்ளையார். அந்த பொல்லா பிள்ளையாருங்கிறது சொல்லி சொல்லி பொல்லா பிள்ளையார்னு ஆயிடுத்து. பொள்ளுதல்னு சொன்னா உளி கொண்டு செதுக்குதல். அந்த காலத்துல இந்த அம்மி உரல் இதுக்கெல்லாம் கூட சொல்லுவார்கள், அம்மிய பொள்ளணும் அப்படிம்பார்கள். அம்மிய பொள்ளணும்னா அம்மி மழுமழுன்னு ஆயிடுத்துன்னா அதை மறுபடியும் குத்தி அந்த கொஞ்சம் சொரசொரப்பு கொண்டு வரணும். பொள்ளுதல்னா உளி கொண்டு செதுக்குதல். அந்த பிள்ளையார் உளியால் செதுக்கப்பட்டவர் இல்லை, சுயம்புவாக தோன்றியவர்ங்கிறதுனால அவருக்கு பொல்லா பிள்ளையார்னு பேரு. அந்த பொல்லா பிள்ளையார்கிட்ட அவர்கிட்டயே போய் கேட்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்க அவர்தான் வழிகாட்டுகிறார். தில்லை சிதம்பரத்தில் நிலவரையில் கீழே நிலத்துல இருக்கக்கூடிய அந்த பாதாள அறைன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி ஒரு நிலவரையில் திருமுறைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன, தேவார பாடல்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. நம்பியாண்டார் நம்பிக்கிட்டே இந்த அந்த பிள்ளைக்குத்தான் நம்பியாண்டார் நம்பின்னு பேரு. நம்பியாண்டார் நம்பி மூலமாக கிடைத்த இந்த செய்தியை வைத்துக்கொண்டு நம்பியாண்டார் நம்பியையும் அழைத்து கொண்டு வருகிறார்கள். நிலவரைக்குள்ள இருக்காமே, போய் திறக்கணும். கேட்கறது யார் பாருங்கள், பெரிய சக்கரவர்த்தி மாமன்னர். ஆனா மாமன்னர் கேட்டாலும் கூட அந்த கோவில் வழக்கம் மூன்று பேரும் வந்தால்தான் திறக்கலாம், அவர்களே வந்தால்தான் நிலவரையை திறக்கலாம், இல்லை என்றால் இந்த பொக்கிஷத்தை திறக்க முடியாது அப்படின்னு அங்க கோயில் துறையார் சொல்ல, சரி என்ன பண்றது, அந்த மாதிரி ஒரு வழக்கம்னு சொன்னா அந்த வழக்கத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். இல்ல அந்த மாதிரி ஒரு சாசனம் சீல் பண்ணியாச்சு, அவர்கள் வந்தாதான் இந்த சீலை உடைக்க முடியும், அப்படி ஒரு சாசனம்னு சொன்னா அந்த வழக்கத்திற்கு மதிப்பு கொடுக்கணும். என்ன பண்றதுன்னு தெரியல. மன்னர் திரும்பி போனார். மறுபடியும் பொல்லா பிள்ளையார்ட்டையே போய் நின்னார்கள். அந்த பொல்லா பிள்ளையார் நிஜமாவே பொல்லாதவர். அவர் ஒரு வழியும் காமிச்சார். வழி காமிச்சார். எப்படி வழி காமிச்சார்? மன்னர்கிட்ட மன்னர் நினைத்தால் நடக்கும்னாராம். மன்னர் நினைத்தால் நடக்கும். மன்னருக்கு புரியல, நான் என்ன நினைக்கிறது, அங்க இருக்கிறவர்கள் நினைச்சா கதவை திறக்கலாம், திறக்க மாட்டேங்கிறார்களே. பிள்ளையார் கேட்டாராம், யார் வந்தால் கதவை திறப்போம்னு சொல்கிறார்களோ அவர்களின் சிலா ரூபங்களை கொண்டு போக வேண்டியதுதானே நாராம் பிள்ளையார். சிலைய கொண்டு போனா ஒத்துப்பார்களா? மன்னருடைய கேள்வி. நேர்ல வந்தா தான் திறப்போம்னு சொல்லுகிறார்கள், சிலைய கொண்டு போனா ஒத்துப்பார்களான்னு கேட்ட உடனே பிள்ளையார் மறுபடியும் கேட்டாராம், கோவிலுக்குள்ள சிலையா இருக்கிறவரை ஒத்துக்கிறீர்களா இல்லையா? அப்ப இவர்களும் சிலாரூபத்தில் வந்தால் என்னன்னு அந்த பிள்ளையார் வழிகாட்ட தேவார முதலிகள் மூன்று பேரையும் தங்கப் பல்லக்கில் சிலாமேனியாக சிலா திருமேனியாக வைத்து மன்னர் கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்ததை ஏற்றுக்கொண்டு அவர்களும் கதவை திறந்தார்கள். நிலவரையிலே இருந்து அந்த சுவடிகளெல்லாம் மீட்கப்பட்டனன்னு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள். நிலவரையை திறந்தார்கள், உள்ளுக்குள்ள சுவடிகள். ஓடி போய் ராஜராஜ சோழ மன்னரும் நம்பியாண்டார் நம்பியும் அந்த சுவடிகளை போய் எடுக்கிறதுக்கு போனார்களாம். ஏன்னா எவ்வளோ பெரிய பொக்கிஷம் கிடைக்காதுன்னு நினைச்சு இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னு அவ்வளவு சந்தோஷத்தோட ஓடி போய் எடுக்க போனார்களாம். போய் பார்த்தா கரையான் புத்துல கிடந்தது அந்த சுவடியெல்லாம். ஆனா அந்த மிச்சம் கிடைச்சது அப்படி எடுத்து பார்த்துட்டு நம்பியாண்டார் நம்பி சொன்னாராம், கரையான் பண்ணின அதிர்ஷ்டத்தை மனிதர்கள் பண்ணலையே. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த திருமுறைகள் நம்பியாண்டார் நம்பி தொகுத்து கொண்டு வந்து கிடைச்சதெல்லாம் வச்சு தொகுக்கிறார். அப்படி கிடைச்சது தேவாரம். நிலவரையிலிருந்து கிடைக்கப்பட்டதாக நினைக்கப்படுவது தேவாரம். திருஞான சம்பந்தருடைய பாடல்கள், திருநாவுக்கரசருடைய பாடல்கள், சுந்தரருடைய பாடல்கள். நம்பியாண்டார் நம்பி என்ன பண்றார்? இந்த பாடல்களை எல்லாம் எடுக்கிறார், இவற்றையெல்லாம் ஒன்றாக தொகுக்கிறார். இந்த பாடல்களுக்குள்ள ஒரு பண் இருக்கு. பண் என்பதை இன்னைக்கு இருக்கிற நிலையில ராகம்னு ஈக்குவேட் பண்ணலாம். அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு மியூசிக்காலிட்டி, அந்த பாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய மியூசிக்காலிட்டி, பண் சுமந்த பாடல். அதை பார்க்கிறார். பார்த்தா அவருக்கே தெரியறது ஏதோ ஒரு பண் அடைவு அந்த பாடல்களுக்குள்ள இருக்கு. அப்போ ஒரு சிக்கல் வருது. அந்த சுவடியிலேயே சில இடங்கள்ல பண் இருக்கு, பண் மென்ஷன் பண்ணிருக்கு. காந்தார பஞ்சமம், வியாழக்குறிஞ்சி மென்ஷன் பண்ணியிருக்கு. மென்ஷன் பண்ணியிருந்தாலும் அதை எப்படி பாடுறதுன்னு தெரியல. பிராக்டிக்கலா வந்த அந்த சிக்கல் மறுபடியும் கடவுள் அருளால் நீங்குகிறது. நம்பியாண்டார் நம்பி இவற்றையெல்லாம் தொகுத்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த பண்ணெல்லாம் என்னன்னு தெரியலையே, இதை எப்படி பாடணும்னு தெரியலையே எந்த ஸ்வரம் எங்க வரும்னு தெரியலையே, பேர் மட்டும்தானே தெரிஞ்சிருக்குன்னு வருத்தப்பட்ட காலகட்டத்தில் ஒரு பெண் வந்தாளாம். அந்த பகுதியில வாழ்ந்து கொண்டிருந்த பெண். இந்த பெண் வந்து சொல்றா, இதுல இருக்கிற சில விஷயம்லாம் எனக்கு தெரியும். எப்படிமா தெரியும்? இல்ல எங்க குடும்பத்துல இத பாடுறது உண்டு, இந்த பாட்டெல்லாம் நாங்க பாடுறது உண்டு. அப்படியா, உனக்கு எப்படி தெரியும் பாடுன்னு சொல்லி கேட்க அவ அந்த பண்கள்ல சிலவற்றை பாடி காட்டுகிறாள். அவள் கொடுத்த அந்த தகவல்களை வைத்துக்கொண்டு அந்த பண்கள்லாம் என்னன்னு ஒரு பண் அடைவுக்கு வருகிறார் நம்பியாண்டார் நம்பி. அப்படி தொகுக்கும் போது திருஞான சம்பந்தருடைய பாடல்களை முதல்ல வைக்கிறார். ஏன் அதை முதல்ல வைக்கிறார்னு சொன்னா, திருஞான சம்பந்தர் தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் செல்ல பிள்ளை. மற்றவர்களெல்லாம் அடியார்கள், ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் வெறும் அடியார் மாத்திரமில்ல, இந்த அடியாருக்காக பகவானே இறங்கி வந்து சில லீலைகளை செய்தார். அப்போ தெய்வத்துக்கு ரொம்ப அணுக்கமான குழந்தை. நம்ம வீட்டுல யாராவது ரொம்ப செல்ல குழந்தைன்னா முதல்ல அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி அந்த குழந்தையினுடைய பாடல்கள் முதலில். அதுக்கு அடுத்தது தன்னை தாசனாக, முழுமையான தாசனாக மாற்றிக்கொண்டு எல்லாமே அந்த ஆண்டவன்தான் என்பதாக இருந்த, வாழ்ந்த, பாடிய நாவுக்கரசருடைய பாடல்களை வைக்கிறார். இந்த மூணு பேர்ல கடைக்குட்டி காலத்தால் பிற்பட்டவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதனால சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பாடல்களை இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அப்புறமா வைக்கிறார். கிடைத்த பாடல்களின் கணக்கை வைத்துக்கொண்டு, அந்த பண்களின் முறையை வைத்துக்கொண்டு ஞானசம்பந்தருடைய பாடல்களை மூன்று தொகுப்புகளாக, முதல் மூன்று திருமுறைகள், நாவுக்கரசருடைய பாடல்களும் நிறைய கிடைத்தன. அதனால் நான்கு, ஐந்து, ஆறாவது திருமுறைகள் நாவுக்கரசருடைய பாடல்கள். சுந்தரருடைய பாடல்கள் ரொம்ப குறைச்சலா தான் கிடைச்சது. ஏழாவது திருமுறை அவருடைய பாடல்கள்னு தொகுத்துட்டார். இதை தொகுத்த போதே சோழ மன்னன் இன்னமும் ஆசைப்பட திருவாசக பாடல்கள் சேர்க்கப்பட்டனன்னு சொல்லுகிறார்கள். தெரியல. பெரும்பாலானவர்கள் நம்புவது என்னன்னா, நம்பியாண்டார் நம்பி இந்த ஏழை மாத்திரம்தான் தொகுத்தார். அதுக்கப்புறம் காலத்தால பிற்பட்டவர்கள் வந்தபோது அவர்கள் திருவாசகத்தையும் சேர்த்தார்கள். எட்டாவது திருமுறையாக திருவாசகம் திருக்கோவையார், மாணிக்கவாசகருடைய திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாவது திருமுறை ஆக்கப்படுகிறது. ஒன்பதாவது திருமுறைங்கிறது மறுபடியும் நிறைய பேர் பாடியிருக்கக்கூடிய பாடல்கள். பத்தாவது திருமுறை திருமூலருடைய திருமந்திரம். பதினோராவது திருமுறை நிறைய பேர் காரைக்கால் அம்மையார் உட்பட பலர் பாடியிருக்கக்கூடிய பாடல்கள்.
இந்த எட்டுல இருந்து பதினோராவது திருமுறை வரைக்கும் பின்னால பிற்காலத்துல வந்தவர்கள் தான் தொகுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. பன்னெண்டாவது திருமுறைங்கிறது சேக்கிழாருடைய பெரிய புராணம்.